ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
சிவராத்திரி கோயிலுக்கு போயிருந்தாங்க. அங்கே சமையல் மாஸ்டர் பல்காக உருளைக்கிழங்கையும் பட்டாணியும் சேர்த்து ஒரு மசாலா பண்ணாருங்க. வாங்க எப்படி பண்ணுறாருங்கிறத பார்க்கலாம். ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு மொத்தமாக போட்டுடுறாங்க. வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு, கடுகு எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கிண்டிடுறாங்க. பல்காக பண்ணுறதுனால அந்த மாதிரி பண்ணுறாங்க. சால்ட்டு போட்டுறாங்க. சால்ட்டு போட்டு நல்லா அதையும் கிண்டிடுறாங்க. தேவையான மசாலா தேங்காய் அரைச்சி ஊற்றிடுறாங்க. இந்த மாதிரி பல்காக பண்ணும்போது நம்ம உருளைக்கிழங்கு அப்புறம் பட்டாணி இதெல்லாம் பார்த்திங்கன்னா முதைய அவிச்சு வச்சிடுறாங்க. அவிச்சு உருளைக்கிழங்கெல்லாம் மசிச்சு வச்சிடுறாங்க. இப்போ வந்து இந்த உருளைக்கிழங்கு பட்டாணி எல்லாத்தையும் மொத்தமாக போட்டுறாங்க. போட்டு நல்லா பார்த்திங்கன்னா அப்படியே கிண்டி விட்றாங்க. நல்லா கிண்டின உடனே நம்மளுக்கான மசாலா வந்து கரெக்டாக ரெடி ஆயிடுது. இது பார்த்திங்கன்னா ஒரு 300 பேர் வரைக்கும் சாப்பிட்லான்னு சொல்கிறாங்க. கடைசியாக ஒரு ஆயில் கொஞ்சம் எடுத்து அப்படியே உள்ளே ஊற்றி விட்டு அதையும் மிக்ஸ் பண்ணி விட்றாங்க. மிக்ஸ் பண்ணி விட்டு கிரேவி ரெடி ஆயிடுது. நல்லா அப்படியே மெதுவாக லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அப்படியே இது பண்ணுறாங்க. இப்போ உருளைக்கிழங்கு பட்டாணி மசாலா ரெடி ஆயிடுச்சு. இது வந்து வத்த குழம்பு. வத்த குழம்பு பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு, அவ்வளோதாங்க. அப்புறம் முட்டைக்கோஸ் பொரியல் பண்ணியிருக்காங்க. பாசிப்பருப்பெல்லாம் போட்டு முட்டைக்கோஸ் பொரியல், அது அப்படியே சூப்பராக இருக்குது பாருங்கள். சாம்பாருங்க, காலிஃப்ளவர், கேரட்டு, காய் எல்லாம் நல்லா காயெல்லாம் போட்டு சாம்பார். அப்புறம் பாயாசங்க, தேங்காய் நல்லா போட்டு தேங்காய் பாயாசம் மாதிரி நல்லா வச்சுருந்தாங்க. தேங்காய் பாசிப்பருப்புலாம் அரைச்சி ஊற்றி சூப்பராக ஒரு பாயாசம். அப்புறம் லாஸ்ட்டாக ஒரு அப்பளத்தை பொரிச்சு எடுத்தாங்க, அதையும் எடுத்தாச்சு.
பொன்மணி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதான் நாங்கள் அடுத்தடுத்த போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.